ஒரு நாள் சுத்தியல் சாவியை பார்த்து கேட்டுச்சாம், ஏண்டா நான் உன்னை விட பார்க்க பலசாலி, எடையும் அதிகமா இருக்கேன், நிறைய விஷயத்துக்கு என்னதான் அதிகமா உபயோகிக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது வெறும் பூட்டை திறக்கிற ஒரே ஒரு விஷயத்துக்கு தான் உன்னை உபயோகிக்கிறாங்க, அப்ப கூட அந்த பூட்டை நீ ரொம்ப சுலபமா திறந்துடுற, நான் எத்தனை அடி அடிச்சாலும் ரொம்ப நேரம் கழிச்சுதான் அந்த பூட்டு திறக்குது, என்னதான் பிரச்சனைன்னு தெரியல என்கிட்ட அப்படிங்கிற மாதிரி அந்த சாவி கிட்ட கேட்டுச்சாம். அதுக்கு அந்த சாவி சுத்தியலை பார்த்து சொல்லுதா, நீ வந்துட்டு அவனோட தலையில அடிக்கிற, அவனுக்கு வலியை ஏற்படுத்துற, ஆனா நான் அன்பா அவனோட இதயத்தை தொடுற மாதிரி இதயத்துக்கிட்ட போயிட்டு பேசுறதுனால அவன் வந்துட்டு மனசிறங்கி எனக்கு வழி விட்டுறான், இதுதான் ஒரே ஒரு வித்தியாசம் அப்படின்னு சொல்லிச்சான். இந்த கதையில இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம அன்பால எந்த ஒரு விஷயத்த யார்கிட்ட முயற்சி பண்ணாலும் அவங்களோட இதயம் நமக்காக திறந்துரும்.